இது வரைக்கும் தமிழ் gossips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. டெய்லியும் சினிமா கிசுகிசுப்பு வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
நம்ம சூப்பர் ஸ்டார் நடிச்சிட்டு இருக்கிற புது படத்துக்கான ஷூட்டிங் ஒரு வாரத்துக்கு முன்னாடி டார்ஜிலிங்கில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து பத்து நாளாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இப்போ எப்போ சென்னை திரும்புவாங்கன்னா ஒரு மாதம் ஷெட்யூல் முடிச்சதுக்கப்புறம் தான் சென்னைக்கு திரும்புவாங்களாம். இதை கட்டன் டேட்டாக சொல்லிட்டாங்க. இது சூப்பர் ஸ்டாரே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு டிவியில் அளித்த பேட்டிக்கு சொன்னார். இப்போ என்ன மேட்டர்னா, அங்கே யார் யார் எந்தெந்த நடிகர்களுக்கான போர்ஷன் போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் பாபி சிம்மா அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டாரு. இது வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரலைனாலும் அவர் ரசிகரோடு எடுத்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வலைத்தளங்களை வச்சு அது வைரலாக போயிட்டுருக்கு. டார்ஜிலிங்கில் இருக்கிற ஒரு காலேஜில் தான் அங்கே ஷூட் போயிட்டுருக்கு. இதில் சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு ப்ரொஃபஸராக ஆக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தியில் வந்துட்டுருக்கு. இதில் இளமையான தோற்றத்தோடு ஆக்ட் பண்ணுறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரைம் த்ரில்லராக படம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பலதரப்பட்ட கேரக்டர்லாம் உள்ளே இருக்குது. அதில் பாபி சிம்மா முக்கியமான கேரக்டர் பண்ணுறாருன்னு சொன்னாங்க. விஜய் சேதுபதியோட போர்ஷன் இப்போ வரைக்கும் ஆரம்பிக்கல, அது செகண்ட் ஷெடியூலில் தான் ஆரம்பிப்பாங்களாம். இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, பாபி சிம்மா, அப்புறம் மேகா ஆகாஷ்லாம் நடிக்கிறாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டாருக்கு யார் ஜோடின்னு இப்போ வரைக்கும் தெரிய வரல. இந்த நிலைமையில த்ரிஷா, சிம்ரன் இவங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தால் ஒரு சில செய்திகள் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் பொய்யுங்க, அவங்கள்ட்ட யாருமே பேசவே இல்லை. இன்னொரு நடிகையை ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அந்த நடிகை அப்படின்னு கேட்டால் ஒரு அதிர்ச்சியான தகவல் வருது. அவங்க யாருன்னா நன் அதர் தன் காஜல் அகர்வால். அவங்க காஜல் அகர்வால்கிட்ட பேசி கிட்டத்தட்ட கன்ஃபார்மும் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் அவங்களும் டார்ஜிலிங் போய் ஷூட்டிங்கில் கலந்துக்க போகிறாங்க. அவங்க தான் ரஜினியோட லவ் அஃபேர் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் கிட்ட ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்க்குறாங்களோ அது எல்லாமே இந்த படத்தில் இருக்குது அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் gossips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.